வணக்கம். News eighteen Tamil Nadu செய்திகளுக்காக நான் ஸ்ரீராம். முதலில் இந்த நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். கடலூரில் புதுச்சேரியைச் சேர்ந்த கொள்ளையன் மொட்டை விஜய் என்கவுண்டரில் சுட்டுக் கொலை. லாரி ஓட்டுநர்களை அரிவாளால் வெட்டி வழிப்பறியில் ஈடுபட்டதால் காவல்துறை நடவடிக்கை. காவலர்களை அரிவாளால் வெட்டியதால் தற்காப்புக்காக ரவுடி மொட்டை விஜய் மீது துப்பாக்கிச் சூடு. கடலூர் மாவட்ட எஸ்பி ஜெயக்குமார் விளக்கம். சென்னை கொளத்தூரில் ராட்வீலர் நாயை ஏவி முதியவரை கடிக்க வைத்த கொடூரம். நாய் உரிமையாளர் கவியரசன் மீது புழல் காவல் நிலையத்தில் வழக்கு பதிந்து விசாரணை. வக்பு சட்டத்திருத்த மசோதா மக்களவையில் தாக்கல். இஸ்லாமியர்களின் நம்பிக்கையை பாதிக்காது என அமைச்சர் கிரண் ரிஜிஜு உறுதி. வக்பு சட்டத்திருத்த மசோதாவை திரும்ப பெற வலியுறுத்தி பிரதமருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம். முஸ்லிம் அல்லாதவர்களை வக்பு வாரியங்களில் சேர்ப்பது பாதிப்பை ஏற்படுத்தும் என எதிர்ப்பு. வக்பு மசோதா விவகாரத்தில் மத்திய பாஜக அரசுக்கு மதம் மட்டும்தான் பிரச்சனையாக உள்ளதாக விவாதத்தில் திமுக எம்பி ஆ ராசா குற்றச்சாட்டு. வக்பு சொத்துக்களின் சர்வே பதிவு குறித்து கொண்டுவரப்பட்ட திருத்தங்கள் கேலிக்கூத்தாக உள்ளதாக விமர்சனம். மதுரை, விருதுநகர், திருப்பூர் உள்ளிட்ட பத்து மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. வானிலை மையம் கணிப்பு. நீலகிரி, கோயம்புத்தூர், ஈரோடு உள்ளிட்ட ஆறு மாவட்டங்களில் இன்று முதல் நான்கு நாட்கள் கனமழை பெய்யும். தேனி, திண்டுக்கல், தென்காசியிலும் நான்கு நாட்கள் கனமழைக்கு வாய்ப்பு. மன்னார்குடி சுற்றுவட்டார பகுதிகளில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கனமழை. குளிர்ச்சியான சூழல் நிலவி வருவதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி. கச்சத்தீவை திரும்ப பெற வலியுறுத்தி சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றம். இலங்கை செல்லும் பிரதமர் மீனவர்களை விடுவிப்பு குறித்து பேச முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வலியுறுத்தல்.
கச்சத்தீவை திரும்பப் பெறுவதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் ஒன்றிய அரசு உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என்றும், அரசு முறை பயணமாக இலங்கை செல்லும் மாண்புமிகு இந்திய பிரதமர் அவர்கள் அந்நாட்டு அரசுடன் பேசி இலங்கை சிறையில் வாடும் நம் நாட்டு மீனவர்களையும் அவரது படகுகளையும் நல்லெண்ண அடிப்படையில் விடுதலை செய்து மீட்டு கொண்டு வர வேண்டும் என்று இப்பேரவை வலியுறுத்துகிறது என்ற தீர்மானத்தை நான் முன்மொழிகிறேன். கச்சத்தீவை.
கச்சத்தீவு விவகாரத்தில் திமுக அரசு நாடகமாடுவதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. மத்திய அரசில் அங்கம் வகித்த போது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என குற்றச்சாட்டு.
பதினாறு ஆண்டு காலம் மத்தியிலே ஆட்சி அதிகாரத்தில் இடம்பெற்றிருந்த இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஏன் இந்த மீனவர் பிரச்சனையை தீர்க்கப்படவில்லை? ஏன் கச்சத்தீவை மீட்பதற்கு எந்த முயற்சியும் எடுக்கவில்லை? அதைத்தான் நாங்கள் சட்டமன்றத்திலே நான் கேள்வி எழுப்பினேன். அந்த தேர்தலை ஒட்டி இன்றைய முதலமைச்சர் அவர்கள், திராவிட முன்னேற்ற கழக அரசு, திமுக கட்சி ஒரு நாடகத்தை அரங்கேற்றிருக்குது.
நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையத்தில் தீமிதி திருவிழாவில் ஆறு மாத குழந்தையுடன் விழுந்த பக்தர். கோயில் ஊழியர்கள் உடனடியாக காப்பாற்றியதால் சிறு காயங்களுடன் உயிர் தப்பினர். மும்பையிலிருந்து நூற்று அறுபத்தி நான்கு பயணிகளுடன் சென்னை வந்த ஏர் இந்தியா விமானம் தரையிறங்க முடியாமல் வானில் வட்டமடித்ததால் பரபரப்பு. அசாதாரண சூழலால் அரை மணி நேரத்திற்கு பிறகு மூன்றாவது முறையாக விமானம் தரையிறக்கப்பட்டதால் நிம்மதி பெருமூச்சு விட்ட பயணிகள். விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டையில் தங்கத்தால் செய்யப்பட்ட மணி கண்டெடுப்பு. மூன்றாம் கட்ட அகழாய்வில் இதுவரை தங்கத்தால் செய்யப்பட்ட ஏழு தொல்பொருட்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் தங்கம் தென்னரசு தகவல். ஈரோடு பெரிய மாரியம்மன் கோயில் தேர் திருவிழா. பல்லாயிரம் பக்தர்கள் பங்கேற்று தரிசனம். உக்ரைனில் அணையை கிளைடு வெடிகுண்டு வீசி தகர்த்த ரஷ்ய விமானப்படை. உக்ரைன் ராணுவம் பயன்படுத்தி வந்த நிலையில் மூன்று டன் குண்டு வீசி அழித்தது ரஷ்யா. ஐபிஎல் பதினெட்டாவது சீசனில் ஹாட்ரிக் வெற்றியை பதிவு செய்யுமா பெங்களூரு? சொந்த மண்ணில் குஜராத் டைட்டன்ஸுடன் இன்று பலப்பரீட்சை. ஓசூர் அருகே நானூற்று ஐம்பத்து மூன்று ஆண்டுகள் பழமையான கோட்டை மாரியம்மன் கோயில் தேரோட்டம் கோலாகலம். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தேரை வடம்பிடித்து இழுத்து வழிபாடு. கச்சத்தீவை மீட்பது தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கொண்டு வந்த தனி தீர்மானம் சட்டப்பேரவையில் ஒருமனதாக நிறைவேறியது. தனி தீர்மானம் தொடர்பாக அவையில் நடந்த காரசார விவாதங்கள் குறித்து இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
காலங்கள் மாறினாலும் காட்சிகள் மாறவில்லை என்பதைப் போல தமிழ்நாட்டு மீனவர்களின் பிரச்சினை காலம் காலமாக தொடர்ந்து வருகிறது. இந்நிலையில் மீனவர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காணும் வகையில் இலங்கையிடம் இருந்து கச்சத்தீவை மீட்க மத்திய அரசை வலியுறுத்தியும் சிறையில் வாடும் மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க கோரியும் சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனி தீர்மானம் கொண்டு வந்தார்.
தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்கள் இந்திய மீனவர்கள் இலங்கை கடற்படையில் கடற்தாக்குதலுக்கு
தனி தீர்மானத்தை முன்மொழிந்து அவையில் பேசிய அவர், மீனவர்கள் தாக்குதலுக்கு உள்ளாகி வருவதை கனத்த இதயத்தோடு மாமன்றத்தில் பதிவு செய்ய கடமைப்பட்டிருப்பதாகவும், எத்தனை அரசியல் நிலைமைகள் மாறினாலும் தமிழ்நாட்டைச் சேர்ந்த இந்திய மீனவர்கள் பாதிக்கப்படுவது மட்டும் இன்னும் மாறாமல் இருப்பது வேதனை தருவதாக தெரிவித்தார்.
முற்றுப்புள்ளி வைக்கின்றதாக எத்தனை அரசியல்
தமிழ்நாட்டைச் சேர்ந்த மீனவர்கள் இந்திய மீனவர்கள் என்பதை மத்திய அரசு அடிக்கடி மறந்து விடுவதாக குற்றம் சாட்டிய முதல்வர், கச்சத்தீவு ஒப்பந்தத்திற்கு அன்றைய முதலமைச்சர் கருணாநிதி எதிர்ப்பு தெரிவித்ததாக குறிப்பிட்டார்.
தமிழ்நாட்டைச் சேர்ந்த தமிழ்நாட்டு மீனவர் சிந்திய ரத்தத்தால் கச்சத்தீவை பொறுத்த வரைக்கும் அந்த தீவை கொடுத்து ஒப்பந்தம் போட்ட போதே முதலமைச்சராக இருந்த கலைஞர் அவர்கள் கடுமையாக எதிர்த்தார்கள்.
இதைத் தொடர்ந்து தீர்மானத்தை ஆதரித்து பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, பதினாறு ஆண்டுகள் மத்திய அரசுடன் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த திமுக மீனவர் பிரச்சனையில் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றார். இதற்கு பதிலளித்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின், பத்து ஆண்டுகள் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தபோது தாங்கள் என்ன நடவடிக்கை எடுத்தீர்கள் என கேட்டதால் அவையில் சலசலப்பு ஏற்பட்டது.
எங்களை பார்த்து கேட்கிறேன், நீங்கள் நீங்களும் ஆட்சி பொறுப்பில் இருந்திருக்கிறீர்கள். பத்து வருஷம் நீங்களும் இருந்திருக்கிறீங்க. இல்ல இல்ல பத்து வருஷம் இருந்திருக்கிறீங்க. அப்ப என்ன செஞ்சீங்க? அப்ப என்ன செஞ்சீங்க? பிரதமர் நிறைய சந்திக்கிற முதலமைச்சர் இப்ப நீங்க டெல்லி போயிட்டு இருந்தீங்களே, சொல்லிட்டு வந்திருக்கீங்களா? இதை பத்தி சொல்லிருக்கீங்களா? சொல்லுங்க.
சட்டப்பேரவை வளாகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய எடப்பாடி பழனிசாமி, சட்டப்பேரவை தேர்தலை மனதில் வைத்து இந்த தீர்மானம் கொண்டுவரப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டினார்.
திமுக கட்சி ஒரு நாடகத்தை அரங்கேற்றிருக்குது. இந்த தீர்மானத்தின் மூலமாக ஏதோ மீனவர்களுக்கு நன்மை செய்வது போல இந்த தீர்மானத்தை கொண்டு வந்து அவையிலே வைத்து விவாதித்திருக்கின்றார்கள்.
இதனிடையே கச்சத்தீவு தீர்மானம் நாடகம் என விமர்சித்து தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, தேர்தல் நேரத்தில் கச்சத்தீவை மீட்போம் என்று திமுக கபட நாடகம் ஆடுவதாக தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் தீர்மானத்தை ஆதரித்து பேசிய பாஜக உறுப்பினர் வானதி சீனிவாசன், மீனவர் நலனில் பிரதமர் மோடிக்கு வேறுபாடு கிடையாது என்றும் பிரதமரால் வரலாற்று தவறை சரி செய்ய இயலும் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார். நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணோம் என்பது போல சில வரலாற்று உண்மைகளை விட்டுவிட்டு பேசுவதாக அவையில் பேசிய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, கச்சத்தீவை இலங்கைக்கு கொடுத்தது சரிதான் என செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார்.
இருநூத்தி எண்பத்தி ரெண்டு ஏக்கர் குடிக்க தண்ணி கூட இல்லாத ஒரு வானம் பார்த்த பூமியை ஒரு சின்ன இடத்தை கொடுத்துட்டு அன்னை இந்திரா காந்தி இந்தியாவிற்கு எத்தனை லட்சம் ஏக்கரை பெற்றெடுத்திருக்கிறார். ஒரு அக்ரிமெண்ட் பார்க்க கூடாது, ரெண்டு அக்ரிமெண்ட். இப்பவும் சரிதான். இல்ல இல்ல நாங்க எப்பவுமே அதை வித்ரா பண்ணலாம். அப்பவும் சரிதான், இப்பவும் சரிதான்.
இந்த நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கொண்டு வந்த தனி தீர்மானம் சட்டப்பேரவையில் ஒருமனதாக நிறைவேறியது.
தீர்மானத்தின் மீது மாண்புமிகு உறுப்பினர்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் தீர்மானம் பேரவையின் முடிவுக்கு விடப்படுகிறது. ஏற்போர் ஆமென்க, மறுப்போர் இல்லை என்க. மறுப்போரே இல்லை என்று கருதுகிறேன். மறுப்போரே இல்லை. தீர்மானம் ஒருமனதாக நிறைவேறியது.
தீர்மானத்திற்கு ஆதரவளித்த உறுப்பினர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நன்றி தெரிவித்தார்.
சார்பில் என்னுடைய இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.